விழிகள் மூடினால் முடிவா? இல்லை, அதுதான் ஆரம்பம். ஒரு சிறுமியின் கனவு ஒரு கிராமத்தின் எதிர்காலத்தை காப்பாற்றிய கதை. ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு சிறுமி கனவில் மூழ்கி நிம்மதியாய் தூங்குகிறாள். ஆனால் அந்த உறக்கம் சாதாரணமல்ல. அவள் கனவில் ஒரு மாயமயமான காடை கடந்து ஒளிரும் ஒளியில் ஒரு பழமையான வழியைக் காண்கிறாள். அந்த வழி எதிர்காலத்தை காணச் செய்கிறது. திடீரென அவளது கிராமம் நெருப்பில் விழுந்த காட்சியாக மாறுகிறது. விழிகள் திறக்கும்போது ஒரு எச்சரிக்கை மின்னுகிறது. அவள் விழிக்கிறாள். சுவாசத்தில் பதற்றம். கனவில் பார்த்ததை மறக்க முடியவில்லை. அவள் பயணிக்கிறாள். கிராமத்தின் கடைசி எல்லையில் மறைந்திருந்த ஒரு பழமையான கோவிலுக்குள். அங்கு ஒரு துறவி ஒளிரும் ஓலைச் சுவடுகளை அவளுக்குக் காட்டுகிறார். அந்த வார்த்தைகள் ஒரு வரலாற்றை சொல்லும். விடியற்காலை. அவளது விழிகளில் பயம் இல்லை, தைரியமும் தன்னம்பிக்கையும் மட்டுமே. காலம் சென்றது. கிராமம் அமைதியில். குழந்தைகள் சிரிக்கிறார்கள். கனவின் எச்சரிக்கை கிராமத்தை காப்பாற்றியது. இந்த கதையை விருப்பமாய் பார்த்தீர்களா? உங்கள் கனவுகளும் உண்மையாகட்டும். Subscribe பண்ணுங்க. உங்களுக்காக இன்னும் அற்புதமான கதைகள் வரப்போகுது.